ஒவ்வொரு இந்த பிள்ளையார் ஒரு மாதிரி, முருகன் ஒரு மாதிரி, சரஸ்வதி, இந்த மாதிரி வந்து உருவ அமைப்புகள் வந்து வித்தியாசப்படுது. இதுக்கு ஏதும் காரணம் இருக்கா சார்?
மனுஷன் இங்க இருக்கிறோம், இவ்வளோ 1000 பேர் இருக்கிறோம். மனுஷன் புலி பார்த்தீங்கன்னா 100 புலி இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும் இல்ல? சிங்கம் பார்த்தீங்கன்னா 100 சிங்கம் இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா மனுஷன் ஏன் இத்தனை விதமா இருக்கிறான்? ஏன் சாமி? காரணம் என்ன சொல்லுங்க சாமி.
அவனோட ஊழ்வினை பயனுக்கு ஏத்த மாதிரி அவனுக்கு ஒன்று உருவ அமைப்பு வரும்.
மற்றதுக்கெல்லாம் ஊர் ஒண்ணு பையன் இல்லை. அணில் பார்த்தீங்கன்னா 100 அணில் இருந்தா கூட ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இல்ல சாமி, ஒருத்தன் வந்து கை கால் இல்லாம பிறக்குறான், ஒருத்தன் அசிங்கமா இருக்கான், அழகா இருக்கா.
அது அவன் அது செய்த பாவம், அது இருக்கட்டும். உருவங்கள் எத்தனை, எதுக்கு இத்தனைன்னு சொன்னீங்களே, இதனுடைய வழிபாடுகள் மனிதனுக்கே இத்தனை உருவங்கள் இருக்குது. தெய்வ நிலையில இப்ப உனக்கு என்ன ஆகுது? மொத்தமா ஒரு உருவம் மாதிரி செய்து வச்சா நீ எதுக்கு யூஸ் ஆவ? எதுக்காவது யூஸ் ஆவ? 2 கால் வேணும், 2 கை வேணும், இல்ல 2 கண்ணு வேணும், 2 காது வேணும். இது எல்லாம் இருந்தால் தோற்றத்து மனுஷன். உள்ளுக்குள்ள தச வாயுக்கள் இயங்குது, அது அடையாளம் கிடையாது. அது ஏங்கலைன்னா நீ இரும்ப முடியாது, அது ஏங்கலைன்னா நீ சாப்பிட முடியாது, அது ஏங்கலைன்னா மலம் போகாது, அது ஏங்கலைன்னா யூரின் போகாது. அப்போ இத்தனை செயலுக்கும் இத்தனை இதுக்கும் இந்த இது கடவுள்னு வகுத்து வச்சு இல்லையா? டிரான்ஸ்பார்மர் மாதிரி இது மின்சாரம் தயாராகிற இடம் மாதிரி தலை. மின்சாரம் தயார் பண்ணி ஊரெல்லாம் போற மாதிரி உடல் இல்லையா? அதனால் சொன்னா எஞ்சான் உடம்புக்கு தலை சிரசே பிரதானம். அங்கிருந்து தான் எல்லாத்துக்கும் சப்ளை ஆகுது இல்லையா? அதனால அந்த எல்லாம் இயங்கணும்னா அவசியம் தெய்வங்கள் தேவை. அதனால இத்தனை தெய்வத்தை பிரிச்சு வச்சுக்குது. ஒண்ணு முட்டாள்தனமா இல்லை, அறிவுபூர்வமா வச்சுக்கிறான். நமக்கு தெரியாதால அதெல்லாம் முட்டாள்தனம்னு சொல்லிங்கிறோம். ஆதியில இருந்த மகான்கள் தான் பிழப்புக்காக இந்த உலகத்துக்கு வரல, இந்த உலக மக்கள் நலனுக்காக அவங்க வந்தாங்க. அதனால அவங்க எல்லா விஷயத்தையும் இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆனா இந்த மனுஷன் பகட்டு வாழ்க்கையில வாழாதால உண்மை புரிய மாட்டேங்குது, தீமையை ஈஸியா எடுத்துக்கிறான். அதனால இவனுக்கு உண்மை புரியல. தெய்வ இயக்கம் வயிறுன்னு ஒண்ணு இருக்குது. இது எதுக்கு நல்லா ஒரு பை மாதிரி வச்சுட்டா என்ன, ஏதாவது சாப்பிட்ட பையில போய் நின்னுக்குமே, ஜீரணம் ஆகுமா? அப்போ இதை அரைச்சி இதுல இருந்து காத்தை உருவாக்குறதுக்கு பேரு மகாவிஷ்ணுன்னு வச்சு. இந்த உடலுக்கு எவ்வளவு உஷ்ணம் தேவை, அந்த உஷ்ணத்தை கொடுக்கறதுக்கு குண்டலி சக்தி அம்பாளுன்னு பேரு. இந்த உடல் மொத்த தசநாடிகளும் இயங்கிறதுக்கு ஓசையும் வர்றதுக்கு சிவம் நாதன் பேரு. அப்போ இத்தனை பொருளும் இருந்தா தானே இயங்கும். அதே மாதிரி இத்தனை தெய்வம் இருந்தா தானே இயக்கம். மூடத்தனமா எதுவுமே இல்லாத ஒண்ணுமே இல்லாத போய் கும்பிட்டு எத்த கும்பிட்டு நிற்பேன்?
சொல்லு சாமி.
சாமி, மரணம் அனைவருக்கும் நிச்சயமான ஒன்று. ஆனா மரணம் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் வருது. இந்த மரண பயத்தை போக்குவதற்காக ஏதாவது ஒரு வழி இருக்குதா?
ஒன்றும் ஒரு வழியும் தேவையில்லை சாமி, தெளிவு இருந்தாவே தெரிஞ்சிடும். இப்போ ஒரு நண்பரை போய் கூப்பிடுறோம், பாப்பா இந்த ஊருக்கு போய் வரலான்ற. அட பாப்பா நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன்ப்பா, நிம்மதியா தூங்கிட்டு வரேன்ப்பா, ராத்திரி நிம்மதியா தூங்கணும்பா அப்படின்னு சொல்றியே, அந்த தூக்கத்தினுடைய நிலை என்ன? அதை யோசிச்சுதான் மரணத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். தூங்குனது பக்கத்துல வெட்டினா தெரியல, கத்தனா தெரியல, போனா தெரியல, வந்தா தெரியல, தூங்குன பிணம் சாவுனுடைய ஒத்திகை அது. இது முழிப்பு வருது மறுநாள், ஒரு நாள் செத்த மறுநாள் முழிக்கிற. அதனால முழிப்பு ஒரு நாள் ஜாக்கிரதா, ஒரு நாள் தூங்குறது உறக்கா. அந்த தூக்கத்துக்குள்ளேயே ஒரு அருமையான கனவுகள், அது வயசுக்கு ஏற்ற மாதிரி வரும். ஒவ்வொருத்தருக்கு நடிகர்களா வருவாங்க கனவுல, ஒவ்வொருத்தருக்கு கடவுளா வருவாங்க கனவுல. இது அவங்க நினைப்புகள் ஏற்ற மாதிரி கனவுகள் வரும். அதுல ஒரு சுகம். அப்போ முழிப்பு நிலை, உறக்க நிலை, உறக்கத்தில் கனவு நிலை, இந்த மாதிரி மூணு நிலையில மனிதன் வாழறான். ஆனா இந்த மூணு நிலையை கடந்து ஞானிகள் ரெண்டு நிலை உண்டு. துரியம் துரியாதீதம் அப்படின்னு ரெண்டு நிலை உண்டு. தூங்காத தூக்கம், எப்பவுமே இறைவனோட கலந்து இருக்கிற நேரம். தூங்காத தூக்கம்ன்றது இறைவனை பார்க்க பயணம். இறைவனோட கலந்து இருக்கிற நேரம் ஞான நிலை. அதனால ஞானிக்கு உண்டது, அஞ்ஞானியால முடியாது. இதுதான் அருணகிரி ரொம்ப அழகா சொல்லுவார். ஏன்பா நல்லா போய் பட்டம் தூங்கிட்டு வரேன், நிம்மதியா வரேன்னு சொல்றியே, அதனுடைய பொருள் என்னன்னு தெரியுமாடா உனக்குன்னு. வலைப்பட்ட கை மாதோடு மக்கள் என்று தலைப்பட்டு அழிய தருமம். அடடே, என் பொண்டாட்டிங்க, என் பிள்ளைங்க, என் சொத்துங்கன்னு வாழறியடா, நிலையானதா அது? உன் பொண்டாட்டி நிலையானதா? உன் புருஷன் நிலையானவனா? உன் பிள்ளைங்க நிலையானதா? எதுவுமே நிலையில்லாத மேல நீ ஆசையை கொட்டி வாழ்ந்துன்னுக்கிறியடா, இது முட்டாள்தானு உனக்கு தெரியலையாடா அப்படின்றார். அதனால சொல்றார், வலைப்பட்ட கை மாதோடு மக்கள் என்று தலைப்பட்டு அழிய தகுமோ, கிளைப்பட்டு எழு சூறாரும் உரமும் கிழிப்பட்டு உருவத்தோடு வேலவனே, மகா மாயை கலந்திட வல்லபுரான் முகமாறு மொழிந்தது மொழிந்திரோனே, அகமாயை என்று அயரும் சாகா மாயை என்று தயங்குவதேன். ஏண்டா இதெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுற, சாவணும்னா வருத்தப்படுறிய, சாவு எதுடா அடைஞ்சுது? உன் உடல் தானடா அழிஞ்சுது. ஒரு சட்டு தச்சு போட்டுக்கிற, ஒரு பெரிய கோட்டு தச்சு போட்டுக்கிற, எவ்வளவு நாள் போட்டுப்ப? முதல்ல நல்லா இருக்குதுன்னு போட்டுக்கிற, கண்டல் கண்டலாச்சுன்னா நான் நல்லா போட்டு இருப்பியாடா? ஆன்மா போட்ட சத்து நல்லா இல்லைன்னா இதை கைட்டி போட்டு வேற சட்டை போட்டுக்குதுடா, இது ஏடா உனக்கு புரியலன்றார் இல்லையா? அதனால ஒவ்வொரு மனிதனுக்கும் தூக்கமே மரணத்துக்கு ஒத்திகை.
நாளைக்கு நிரந்தரமா ஒரு கம்பெனிக்கு போற நிரந்தரமான வேலைக்காரன் ஆகணும்னா முதல்ல அப்ரண்டிஸா போகணும், ட்ரைனிங் இருக்கணும் இல்ல? அந்த ட்ரைனிங் தான் நிரந்தரமா தூங்குறதுக்கு ட்ரைனிங் தான். முழிச்சு முழிச்சு தூங்கி தூங்கி முழிக்கிறது தூக்கம்ன்றது சார்.
சாமி, உலகே மாயம் வாழ்வே மாயம் அப்படின்னா என்ன சுவாமி? இந்த உலகத்தை நம்ம கண்ணால பாக்குறோம், அப்படின்னா எது மாயை?
அது சொன்னது முட்டாள்தனமா, நீ கேட்டது முட்டாள்தனமா?
தெரியல சாமி.
உலகத்தை கண்ணால பார்த்துட்ட சாமி, இல்ல நேற்று வரைக்கும் பார்த்தேன், இன்னைக்கு படுக்கையில படுத்து கிடக்குற, உயிர் போயிடுச்சு.
ஆமா,
உலகத்தை பார்த்தேன்னு சொல்லுவியா?
முடியாது.
ஏன் முடியல? நீ பார்த்த உலகம் மச்சான் மறைஞ்சு போச்சு. அப்போ இது மாயை. வாழ்வு நேற்று இளமையா இருந்த, நல்லா சடுகுடுன்னு ஓடுனேன், எல்லாம் பண்ண, இன்னைக்கு முதுமை வந்துடுச்சு, மாயை. நிலையா இருந்தா நிலையற்று போச்ச. அப்போ வாழ்க்கையும் மாயை, உலகமும் மாயை, இறைவன் நிஜம், ஆன்மா நிஜம். அதனால தானே சொன்னான், ஏய் உடல் மாயிடாது, பொய்யான உடல்றான்னு சொன்னால. காயமே இது பொய்ய, காயம்னா மெய் என்னது? உண்மைன்னு அர்த்தம். இது அஞ்ஞானிக்கு காயம் இது உண்மைன்னு அர்த்தம். ஆனா ஞானிக்கு இது பொய்ன்னு அர்த்தம். அதனால சொல்றான் காயமே இது பொய்யடா, மெய்யின்னா உடல், இந்த மெய் பொய்யாவதுடான்றான். அப்ப அவன் சொன்னது தப்பா, நம்ம ஆசைப்பட்டது நம்ம நினைச்சது சரியானா அவன் சொன்னதுதான் சரி. ஏன்னா இந்த உடல் ஒரு நாள் மண்ணு துண்ணும், அப்ப இது மெய் இல்லை. ஆனா இதுக்குள்ள இருந்த உயிரி ஆன்மாவையும் மண்ணு துண்ணுமா? அப்ப அதான்டா மெய்யன்னா. ஆனா நம்ம எது கண்ணால காட்சியா இருக்குதோ அது மெய், எது காட்சி இல்லையோ அதுக்கு பத்தி தெரியல. ஞானிகள் என்ன பண்ணா காட்சி பொருள் எல்லாம் பொய் பொருள்றா, காட்சி அற்ற பொருள் மெய் பொருள்றான்னா. இப்ப கடவுள் நிஜம் பார்க்க முடியல. சரி, கடவுள் யாரோ எங்கன்னா பார்க்க போன போயும் போதும் உன் உயிர் இருக்குது நிஜம் தானே? நிஜம்தானா இல்லையா?
மூச்சு விட்டுறோம், அதனால நினைச்சிட்டு இருக்கேன்.
நிஜம் தானே? கொஞ்சம் காட்டு இப்படி எடுத்து பார்க்கலாம் முடியுமா? அதனால அது இல்லைன்னு சொல்ல முடியுமா? அது இல்லைன்னா நீ இருக்க மாட்ட. அப்போ உடல் இருக்குது, அதை காட்டுவ. அப்போ காட்சி பொருள் எல்லாம் அழிய போற பொருள், காட்சி அற்ற பொருள் எல்லாம் மெய்ப்பொருள், அது அழியா பொருள்னு நான் சாமி. அதனால
நன்றி சாமி. பட்டவளாக இருக்க வேண்டும்.
ஒழுக்கம் உள்ளவளாக இருக்க வேண்டும், உண்மையானவளாக இருக்க வேண்டும், பெண்ணாகவே இருக்க வேண்டும்.
ஏன்னால் எந்த ஆணுக்கும் பத்தினி, உத்தமி, கற்புக்கரசி அப்படின்லாம் பேரே கிடையாது.
ம்.
எந்த ஆணுக்காவதுக்குதா?
கிடையாது.
இத்தனை பேர்களும் பெண்களுக்கு தான் உண்டு. காரணம் என்ன? பெண்கள் என்ற பேரே ஒரு புனித பேர். அது பெண் என்ற இனம் ஒண்ணு இல்லைன்னா உலகம் என்ற ஒரு இதுவே இருக்காது. அப்படிப்பட்ட பெண் இது வந்து அன்போட இருக்கணும், அன்பை செலுத்தணும். அது பிள்ளைகளா இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, இல்லை பக்கத்து அக்க ஓட்டங்களா இருந்தாலும் சரி, அன்பை செலுத்தணும். ஆனால் அந்த அன்பு ஆபத்து வரா மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிற செல்வ பெண் அது. ஏன்னா பணம் இருக்கிறவங்களாம் செல்வம் இல்லை, அன்பு இருக்கிறவங்க தான் உண்மையான செல்வம் உள்ளவங்க. அந்த அன்பு இருக்கிறது தான் அந்த பெண்மைன்றது. ஏன்னா பெண்ணுக்கு இருக்கிற அன்பு ஆணுக்கு கிடையாது. ஏன்னா அதனுடைய பிறப்பே அன்புக்காகவே பிறந்தது அது. அதனுடைய வளர்ப்பே அன்புக்காகவே வளர்ந்தது அது. அதனுடைய படைப்பும் அன்புக்காகவே படைக்குது. அப்போ அந்த பெண்ணுன்றதே ஒரு புனித பொருள் அது. அந்த புனித பொருள் புனிதமாகவே இருக்க வேண்டும். அதுதான் பெண்.
சரி, பெண் எப்படி எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டேங்க. அதே போல ஒரு ஆண் பட்டன் என்கின்றவன் வந்து எப்படிப்பட்டவனா இருக்க வேண்டும்?
நல்ல உழைப்பாளியா இருக்கணும், தன்னை நம்பி வாழறவனா இருக்கணும், தன்னை நம்பி வந்தவங்களை காப்பாத்துறவனாக இருக்கணும், அவங்களுடைய தயவுல வாழறவனா இருக்கக்கூடாது. அவன் ஆண்மகன் சொல்றதுக்கு அர்த்தமற்று போயிடுவான். இவனுடைய உழைப்பில் அடுத்தவனை வாழ வைக்கணுமே தவிர அடுத்தவன் உழைப்பில் இவன் சாப்பிட்டான்னா அவன் ஆண்மகனே கிடையாது. ஆண்மகன் மாதிரி வேஷம் கட்டுறதுல கிடையாது, செயல்ல இருக்கணும் ஆண்மகன் அவன். அப்படி வாழ தெரிஞ்சுக்கினா அவன் ருஸ்தும், அவன் தான் ஆண்மகன். சோரபன் ருஸ்தும்னு ஒரு கதை இருக்குது. அந்த சோரபன் ருஸ்தும்ல ஒரு பெரிய வீரன். அவனுடைய தொழில் என்னன்னா எல்லா நாடுகளும் போய் சண்டை போட்டு ஜெயிக்கிறது. அந்த மாதிரி ஜெயிச்சுக்கினே வரான் எல்லா நாட்டிலையும். கிரேக்க நாட்டில் ஒரு போர் நடக்குது. அந்த கிரேக்க நாட்டு போர்லையும் இந்த சோரபன் ருஸ்தும் கலந்துக்கிறான். கலந்துக்கும் போது எல்லா நாட்டிலையும் எல்லா பிரைஸும் கொடுத்து வாங்கியிருக்கிறான் அவன். ஆனா இந்த கிரேக்க நாட்டில் என்ன பிரைஸ் வச்சுக்கிறான்னா அந்த நாட்டினுடைய இளவரசியை வச்சிருக்கிறான் பிரைஸா. இந்த போர்ல யார் ஜெயிக்கிறானோ அந்த வீரனுக்கு என்னுடைய பெண்ணை வந்து திருமணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்றான். அந்த கிரேக்க நாட்டிலையும் அவன் ஜெயிச்சிடறான். ஜெயிச்சிட்ட உடனே அந்த கிரேக்க நாட்டு மன்னன் இந்த சோரபன் ருஸ்தமனுக்கு தன்னுடைய மகளை திருமணம் பண்ணி கொடுக்குறான். இட்டுக்குன்னு போயிடுறான். அவ்வளோ பெரிய வீரன் தானே, ஆனா மாமனார் அரசன் தானே, இவன் வீட்டில் உட்காந்து சாப்பிடல அவன். அவன் வீட்டுக்கு இட்டுன்னு போயிட்டான். இட்டுக்குன்னு போன உடனே 10 மாசம் பொறுத்து அந்த கிரேக்க நாட்டினுடைய இளவரசி முழுகாம இருக்கிறான். அப்போ தாய் வீட்டுக்கு வரணும். தாய் வீட்டுக்கு வரும்போது அவன் இட்டுன்னு வந்து விட்டு சொல்ற வார்த்தை ஒண்ணு நல்லா சிந்திக்கணும். சிந்திக்க வேண்டிய வார்த்தைகள் இதெல்லாம், சாதாரண வார்த்தைகள் கிடையாது. அவன் சொல்றான், ஆண்மகன் பிறந்தா என் வீட்டுக்கு வா, பெண் பிறந்தா வராத அப்படின்னு சொல்றான். ஏன்னா உலகம் ஃபுல்லா பெரிய வீரன் நான், எனக்கு பிறக்கிறது ஒரு ஆண் பிள்ளையா தான் பிறக்கணும், அது பெண் பிள்ளை பிறந்தா என்னுடைய பேருக்கு இழுக்கு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போறான். விட்டுட்டான், போயிட்டான். ஆனா பிறந்தது ஆண் பிள்ளை. இவ தன்னுடைய தந்தை கிட்ட சொல்றா, அந்த இளவரசி, அப்பா என்னுடைய கணவர் வந்து ஆண் பிள்ளை பிறந்தா வான்னு சொன்னாரு, பெண் பிள்ளை பிறந்தா வராதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு என் வீட்டுக்கார் சொன்னாருன்னு அப்பா கிட்ட சொல்லிட்டான். அப்பா பேரரசன். அவன் சொன்னா, அவ்வளோ திமிரு அவனுக்கு இருந்தா ஆண் பிள்ளை பிறந்தாலும் பெண் பிள்ளை பிறந்தாலும் நீ போகவானா, நீ இங்கேயே இருந்து வாழு அப்படின்னு தாய் வீட்டிலேயே நிறுத்திட்டான். பிறந்தது ஆண் பிள்ளை. தகப்பன் வீட்டுக்கு அனுப்பல, இங்கேயே வளர்றான். வளரும் போது தகப்பனும் எப்படி சண்டை போடுவான், எவ்வளவு பேரு, எங்கெல்லாம் ஜெயிச்சான் அப்படின்னு இந்த தாய் சொல்லி கொடுக்குறான் இந்த புள்ளைக்கு. இந்த புள்ள வளர்ந்த உடனே இவன் போய் சின்ன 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 நாடுகள்லாம் இந்த மாதிரி சண்டை நடக்கிற நாட்டுல எல்லாம் போய் இவன் ஜெயிச்சுட்டு வரான். யாரே இந்த புள்ள. கடைசியில ஒரு கிரேக்க நாட்டிலேயே திருப்பி ஒரு சண்டை நடக்குது. அந்த நாட்டுல அந்த சோரபன் ருஸ்துமும் அந்த சண்டையில கலந்துக்கிறான், இந்த பையனும் அந்த சண்டையில கலந்துக்கிறான். ஒரு ஒரு குரூப்பா சண்டை போட்டுனே வராங்க. எல்லா குரூப்லயும் அவன் சோரபன் ருஸ்தும் ஜெயிச்சு அவன் நிக்கிறான். இவன் எல்லா சண்டையிலும் ஜெயிச்சு இந்த பையன் நிக்கிறான். இப்ப மோத போறது அப்பனும் புள்ளையும். அப்பனுக்கு புள்ளன்னு தெரியாது, புள்ளைக்கு அப்பன் தெரியாது. அப்பன் எப்படி எப்படி அடிக்கிறான் இந்த புள்ளைய, ஆனா அடிக்கவே முடியல. கடைசியில என்ன பண்ணிட்டான், என்ன இந்த சின்ன பையனை அடிக்க முடியலையே அப்படின்ட்டு என்ன பண்ணா அந்த ருஸ்தும் என்ன பண்ணா, சோராபன் ருஸ்தும்னு ஒரு ஈட்டியத்தை அடிக்கிறான் பேர் சொல்லி. அடிச்ச உடனே பையன் நின்னுடுறான். நின்ன உடனே அந்த ஈட்டி வந்து பையனுடைய மார்பில் பாஞ்சிடுது, பையன் விழுந்துடுறான். அப்ப அப்பா வந்து கேட்கிறான், அந்த ரெண்டு பேரும் சண்டை போடும்போது அந்த கிரேக்க நாட்டு நதிகள் என்னைக்குமே இல்லாத இறைச்சல் கொடுக்குதான், அது ஷேக்ஸ்பியர் வர்ணிக்கிறார். அப்போ இந்த பையன் விழுந்துடுறான். அவன் வந்து கேட்கிறான், அந்த வீரன் சோரபன் ருஸ்தும், ஏண்டா நான் எவ்வளவு பெரிய வீரன், உலகத்தையே ஜெயிச்சவன், நீ சின்ன பையன், நீ என்னை ஜெயிக்க முடியுமாடா அப்படின்றான். அட போடா முட்டாளன்றான் பையன், உழுந்து போனவன். என்னடா அப்படின்றான். நீ அடிக்கலடா, என்ன உன்னால என்ன அடிக்கவும் முடியாது, ஆனா எங்க அப்பா பேர் சொன்ன பத்தியா அதுதான்டா என்ன அடிச்சதுன்றான். அப்போ இவ்வளவு பெரிய வீரமான புள்ள அவனுக்கு இருந்ததுன்னா எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பான். தெரியாம மாண்டான்.
அந்த வீரன்னா அப்படி இருக்கணும். அதனால ஒரு ஆண்மகன்னா அப்படி வீரத்தோட வாழணும். அவன் தான் ஆண்மகன். அடுத்தவன் பொழப்புல உழைப்புல சாப்பிட்றவன் அவன் ஆண்மகனுக்கு அர்த்தம் கிடையாது. அவன் உழைப்புல அடுத்தவனை வாழ வைக்கணும். அவன் தான் உண்மையான ஆண்மகன். அதான் என்னுடைய விருப்பம். சொல்லு சாமி.
நன்றி சாமி, ரொம்ப அழகா வந்து ஒரு ஆண் மகன் எப்படி இருக்கணும்னு தெளிவா சொல்லியிருக்கிறீங்க. உறங்கும் போது கனவு வருகிறது சாமி.
ஆமா,
இன்ன கனவு கண்டா இன்ன பலன் அப்படின்லாம் வர சொல்றாங்க. அது உண்மைதானா?
ஏமாத்து.
கனவு வந்து ஏன் வருகிறது? உறங்கும் போது மனம் என்னவாகிறது சார்?
உறங்கும் போது மனம் இயக்கத்தில் இருக்குது, புலன்கள் உறங்கிடுது. அப்போ புலன்கள் உறங்கிறதால வெளி தோற்றங்கள் வெளி விஷயங்கள் அதுக்கு தெரியறதில்லை. அப்போ மனத்துக்கும் ஆன்மாவுக்கும் தொடர்பு கிடைக்குது. மனத்துக்கும் ஆன்மாவுக்கும் தொடர்பு கிடைக்கும் போது மூளையினுடைய பலவீனங்கள் எப்படி இருக்குதோ அந்த நரம்பனுடைய பலவீனங்கள் அதுக்கேற்ற மாதிரி இவனுக்கு கனவுகள் காட்சிகள் தெரியுது. மகானுக்கும் கனவுகள் வரும், அஞ்ஞானிக்கும் கனவுகள் வரும். மகானுக்கு வர கனவுகள்லாம் வெளிச்சத்துல இருக்கும், அஞ்ஞானிக்கு வர கனவுகள்லாம் இருட்டில் இருக்கும். வெளிச்சத்துல வர கனவுக்கு நிஷ்டைன்னு பேர் அதுக்கு. ஆனா இருட்டுல வர்றதுக்கெல்லாம் கனவுன்னு பேரு. அந்த கனவுகள் வர்றதுக்கு ஒரு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 2 கனவு வரும். ஒரு நாளைக்கு படுக்கும் போதெல்லாம் 1000 கனவு வரும். ஒருத்தனுக்கு கனவே வராது. இதுக்கு எல்லாத்துக்கும் மூளையினுடைய நரம்பே காரணம் சாமி. சரி இரு,
அது இது அது ஏதாவது ஒரு இதுவாக சொல்லு சாமி.
நான் என்ன சொல்றேன், வழிகிழி தெரியாத வந்தியா என்னன்னு ஒரு டவுட் ஆகுது எனக்கு. இந்த மீன ராசி, மதின நட்சத்திரம், கும்பக ராசி, விருச்சிக ராசி, இதெல்லாம் பேச வேண்டிய இடம் ஜோசியர்கிட்ட. வழி தெரியாத இங்கே ஆசிரமத்துக்கு இங்கே எங்கன்னா ஜோசியம் சொல்லுவாங்கன்னு வந்துட்டியா என்னான்னு எனக்கு தெரியல.
சாமி தெய்வத்துக்கிட்ட போகிறோம் சாமி.
சரி,
சாமி தெய்வமே வைத்த வலிக்குதுன்னு,
ஆமா, நோய் நல்லா போடணும் போன்னு சொல்லுவாரு. அதான் இந்த கடவுளினுடைய வேலை. சாமி நான் இஞ்சி சாப்பிட்டேன் சாமி, நான் வந்து சூப்பு சாப்பிட்டேன் சாமி அப்படின்னா அதெல்லாம் கேட்டுக்கிறது இல்லை தெய்வத்து வேலை.
தெய்வமே நான் நல்லா இருக்கணும், நல்லா படிப்பு வரணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம்
ஆமா, நல்லா நீ படிச்சீன்னா நல்லா படிப்பு வரும்னு சொல்லுவார் தெய்வத்து வேலை. படிக்காத வீட்டுல உட்காந்துன்னா படிப்பு வரும்னு சொல்ல மாட்டார், முட்டாள் தெய்வம் ஆயிடுவார் அவரு.
சாமி. 90% வரணும் என் பிள்ளைக்குன்னு வேண்டிக்கிறேன் நான்.
90
பர்சன்ட் வரணும்னு என் பிள்ளைக்கு நான் வேண்டிக்கிறேன்.
நீ வேண்டிப்ப, நீ கடவுளா இருந்தா தானே, நீ மனுஷன் தானே, கடவுள் தானே முடிவு பண்ணான். அவனுக்குள்ளுக்கிற கடவுள் முடிவு பண்ணான்.
நான் வேண்டிக்கிறேன் சாமி, என் பிள்ளைக்கு மார்க் வரணும். நான் வேண்டிக்கிட்டு சூரத்தங்காய் ஒரு 10 சூரத்தங்காய் விட்டு வரேன்.
ஐயா ஆண்டவன் நீ 10 சூரத்தங்க ஜனம் பொறிக்கும் போய் ஊருக்கு ஆப்ஷனுக்குது. சூரத்தங்க கடவுளுக்கு எப்ப போச்சு? பார்வதி கிட்ட ஒச்சக்கல் வாங்கி கொடுத்தா அரைக்க சொல்லி. சூரத்தங்க உடைக்கிறது எப்போது கடவுளுக்கு போய்க்குதா? கடவுளே தெரியாது. சூரத்தங்க ஜனங்க உடச்ச மாறி ஒச்சக்கல் ஊருக்கு அரைச்சி துண்ணுங்கிறாங்க. பம்ப் ஹவுஸ்ல வேலை செய்யறேன், பம்ப் ஹவுஸ்ல வேலை செய்யறேன்.
ம்.
நைட்டு 12, நாங்க ராத்திரிக்கெல்லாம் முடிச்சுக்கணும். 10-6 டியூட்டி எனக்கு. ராத்திரியில வேப்ப மைதானத்துல ஒரு பெரிய வேப்ப மரம் இருக்குது, நாதாரி போதம் இருக்குது, அங்க பூஜை நடக்குது. 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண பூஜை 1 மணி வரைக்கும் நடக்குது. ஒரு மூட்டை தேங்காய் எத்தனை வந்தானுங்க, பம்ப் ஹவுஸ் இருக்க ரோடு டமால் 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 அடிக்கிறானுங்க. நான் பார்த்தேன், என் கூட ஒருத்தன் தான், அதே போய் தேங்காய் தடை கழுவி துண்ணுக்கு நாது உட்காந்துங்களான்னா. ஐயோ ஐயோ அது மந்திரிச்சு ஓடிக்கிறாங்கண்ணா. அப்ப கேட்க மாட்டேடா, நான் கேட்க மாட்டேன்னா. நான் போன லுங்கி அவுத்து போட்டேன், மொத்தமா வாரி போட்ட மூட்டை கட்டினேன். எத்தனை வந்து ஆபீஸ்ல வச்சுக்கினேன் பம்ப் ஹவுஸ்ல. கொஞ்சம் உடச்ச துண்ணுக்குனே இருந்தா, நான் துண்ண துண்ண அவனுக்கு என்னமா கொஞ்சம் கூட நான் கொடுக்க மாட்டேன்ட்டேன். காலையில எடுத்துன்னு போனேன் வீட்டுக்கு, ஏது இவ்வளவு தேங்காய்? கோயிலில் உடச்சாங்கன்னு. அடி பாரு, குழம்புல தேங்காய், ஊறுகாயில தேங்காய் எல்லாத்தையும் போடுறாங்க. மந்திரம் பண்ண போட்டிருப்பாங்கள போல. மனுஷனுடைய எண்ணம் தான் மனுஷன்.
ஆனா அந்த திருஷ்டி எல்லாம் உங்களுக்கு வந்துருக்கும் சாமி.
ஆமா, திருஷ்டி வந்தா இப்ப இவ்வளவு பெருசு உலகத்துல உயர்ந்து நிக்கிறேன்.
ஆமால்ல?
ஆமா,
இல்லையா? அது வரலையா உனக்கு?
வந்துக்குதே, வந்ததால் தானே இங்கே உட்காந்து, இல்ல கீழே உட்காந்து இருந்திருப்பேன்.
ஓ, அப்ப நீ சொல்றத பார்த்தா சூர்த்தங்கா போருக்குன்னா நானும் வந்து
நல்ல பெரிய ஆளா இல்ல.
ஏன் சாமி, நான் உன்னை சாதாரணமாக சாமி சூரத்தங்காய் உடைச்சேன்னா சரி நீ ஏதோ எடுத்து சாப்பிட்ட ரைட்டு ஆசைப்பட்டேன்னா நீ எடுத்தது இல்லாமல் என்னையும் சேர்த்து
பூர தேங்காய் கடையில போய் சோறு தேங்காய் வாங்கி உன் புள்ள படிக்கிறான்னா என் பேரன் படிக்கணும், பெரிய இந்தியாவில இல்லாத படிப்பெல்லாம் ஏன் படிக்கணும், நான் 1000 தேங்காய் உடைச்சிட்டு விட்டேன். சாமி நான் ஸ்கூல்ல நத்துங்கிறாரு, இல்ல மார்க் ஷீட்ல மார்க் போட்டுங்கிறாரா?
அது மைண்ட்ல போய் அவன் மைண்ட்ல உட்காரும்.
அவன் மைண்ட்ல இருக்கிற அவனுக்குள்ள இருக்கிற கடவுள் என்ன பண்றாரு, நைனா நீ படிக்காத, மண்டாவே இருக்கணும்டா, போன ஜென்மத்துல செய்தனுடைய பலன்னு அனுபவிக்கணும்டா. உங்க அப்பா படி படின்னா கூட நீ படிக்கூடாதாங்கிறாரு, என்ன பண்ணுவ?
இல்லை என்ன சாமி, நான் அழகா அழகா வேண்டிக்கிறேன் நான் அம்மா.
முடியுமா? நீ வேண்டுனா நீ அவன் வேண்டணும், நீ வேண்டி ஒண்ணும் நடக்காது. நீ வாழனா நீ உனக்கு வேண்டிக்கணும்.
அவன்
உங்க அப்பா வேணா உனக்கு வர, உங்க அப்பா சாப்பிட்டா உனக்கு போகுமா?
அப்ப
போகுமா? நீ சாப்பிட்டா தானே உன் வயித்துக்கு வரும். அது மாதிரி அவன் சாப்பிடணும், அவன் வேண்டிக்கணும். நீ வேண்டி ஒன்னே சாதிக்க போறதில்லை,
இல்ல சாமி, இப்ப நான் வேண்டினாலும் நான் போய் 10வது படிக்க முடியுமா?
படி முடியாது. அதனால நீ வேண்டாதேன்ற, நீ வேண்டாத, உன் புள்ளைய நைனா நீ நல்லா வேண்டிக்கிட்டான்னு அவனு சொல்லு.
இப்ப எனக்கு 10வது நான் ஃபெயில் ஆயிட்டேன். ஆனா எனக்கு ஒண்ணுக்குள்ள 10வது பாஸ் ஆகணும்னு ஆசை இருக்கு.
ஐயோ இனிமேல் என்ன பண்றது, அப்ப எங்கேயோ நிக்கிறோமே நம்ம ஓரமா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாமி. அதாவது ரொம்ப ஒரு ஆன்மீக விஷயங்கள், போக்குவரத்து எல்லாமே கரெக்டாக அது எவ்வளோ பர்ஃபெக்ஷனாக பேச முடியுமோ பேசின்னு வருவீங்க. ஆனால் என் நேரம் சரியில்லாமல் உங்கள் கையில் எப்பயாவது இந்த மாதிரி வந்து மாட்டிக்கிட்டேன்னா என்னை கம்பராக்கி நீங்கள் ஔவையாராக்கி.
இல்லை, இப்பதான் இங்க பார்க்கணும். குளம் இருக்குது தெரியுமா? குளம் பாச படிஞ்சு போயிருக்கும், ஆனா தண்ணி உள்ள இருக்கும். பார்த்து என்ன தெரியாது. என்ன பண்ணணும்? அத ஒரு கல் எடுத்து டமால்னு அடிக்கணும்.
ஆமாம் ஆமாம் அடிக்கணும்.
அடிச்சுன்னா அந்த கல் ஒரு இதுல பாசம் எல்லாம் விலகி தண்ணி தெரியும்.
ம் ம் ம்
அது மாதிரி இப்போ உனக்கு பாசம் முடிக்குது, நான் கல்லால் அடிச்சுங்கிறேன், உன்னை நல்லதுக்கு தான் செய்துங்கிறேன்.
ஓ, ரொம்ப ரொம்ப நன்றி சாமி.
ரொம்ப நன்றி சாமி.
அதாவது என்னுடைய அந்த எண்ணங்கள் புத்திகள்லாம் என்னென்ன மாறி போனோம் நல்லது.
அதெல்லாம் மாறி போட்டோம் நல்லது நனே, எல்லாம் உன் செயல், உன் சாமர்த்தியம், உன் இது, எந்த நட்சத்திரமும் உனக்கு செல்லாதுன்னு சொல்லிங்கிற சாமி.
அடுத்த வருஷம் நீ கார்ல வரலாம்
நல்ல கார்ல வருவேன், எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா கொடுப்பேன், கோயிலுக்கு நல்லது செய்யலாம், அது மாதிரி எதிர கட்டிங்கிறேன், அதுக்கு என்ன உதவி செய்வேன், அதுவும் உன் பேர்ல ஒரு 5 லோடு கல் வாங்கி கொடுத்தீங்கன்னா கட்டுவேன்றதுக்கோ சொல்லிங்கிறேன். நீ கார்ல வந்தா தானே கட்ட முடியும், நீ நடந்து வந்தா கட்டுவேன்.
சாமி. கண்டிப்பா அப்படி ஒரு இது வந்து எனக்கு அதான் சொல்றேன்னா, நீ எதை சொன்னாலும் திருப்பி எங்கிட்டே வம்பு பண்ணுவ நீ.
ம்,
எனக்கு வந்து அந்த அளவுக்கு செய்யறதுக்கு உண்டான உழைக்கக்கூடிய அந்த மனசை கடவுள் எனக்கு கொடுக்கணும். உஷாரா வேண்டியன்னா உங்ககிட்ட பேசுறதுக்கு கூட பார்த்து வேண்டிய வேண்டியது அந்த உழைடா அப்படின்ற அந்த மனதை எனக்கு கடவுள்.
இதுதான் தப்புன்ற
என்னப்பா இதுவும் தப்பா?
சாமி. சாமி எனக்கு மன தைரியம் வேணும், அதுக்கு வரணும். இல்ல சாமி, நான் அடுத்த வருஷம் வரும்போது உங்களுக்கு 10 லோடு கல் வாங்கி தரேன் சாமின்னா உங்களுக்கு தானா வந்துடும்.
வாங்கி தரேன் சாமி.
ஆனா வர மாதிரி இருக்கணும், வர போற மாதிரி இருக்கணும்னு எங்கிருந்து வரும்? நான் வாங்கி தரேன் சாமி, ஆசிரமத்துக்கு 10 பேர் 1000 பேர் உதவிட்டோம், நான் செய்யறேன்னா உனக்கு கார் வந்துடும்.
நான் செய்யறேன் சாமி, நான் செய்யறேன் சாமி, நான் செய்யறேன் சாமி.
இப்ப நான் சொன்ன பிறகு தானே சொல்றேன், சொல்லு என்ன பண்றது?
இப்படி சொன்னாலும் தப்புன்னு தெரியாத நான் தெரியாம ஒரு பைத்தியக்காரன்.
அப்படிதான் சிக்கிக்கிறீங்க. யார் நீயா? ரொம்ப காரியக்காரன். உன்னை போய் பைத்தியக்காரன் சொன்னா நான் பைத்தியக்காரன், நீ பைத்திய
செந்தூரம் சொன்னாரா காரியக்காரன்னு செந்தூரம்
சொன்னா ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே, காசு காரியத்தில் கண்ணு வையடா தாண்டவ கோனேன்னு
வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன் சாமி. செந்தூரம் பேசிக்கிறேன். சீரியஸாக பேசுவோம் சாமி. என்னப்பா இது எது கேட்டாலும் பயமா இருக்கு.
பேசுப்பா பேசுப்பா பேசு போடு.
சீரியஸாக பேசுவோம். ரெண்டு கேள்வி கேட்கிறேன் சார்,
அப்படி நாலு போட்டீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், பொறுக்கு இல்ல நம்ம போடு
கேள்வி கேட்குறேன். நீ கம்பரு ஔவையார் கதையை திருப்பி கொண்டாந்துருவியோ? இது ஒரு கேள்வி கேட்கணும் சாமி.
கேளுப்பா.
இப்போ வந்து ஆயில்ய நட்சத்திரம் பையன்
சரி
கல்யாணம் பண்ணால் மாமனாருக்கு மாமியாருக்கு ஆபாதுன்றாங்க.
சரி சரி
ஒரு வரன் இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி பேசின்னு இருக்கோம்.
சரி.
அதுக்கு அமைப்பு அவன் ஆயில்ய நட்சத்திரத்தில் பையன் பண்ணலாமா? புனர்பூசம் அந்த அம்மா பண்ணலாமா? இது ஒரு எனக்கு சொந்தக்காரங்களுக்குள்ள ஒரு நடக்கிற ஒரு விஷயம்.
இன்னும் கூட இவ்வளோ பேசி நான் வீணா பேசிக்கிறேன்னா என்னன்னு தெரியல.
என்ன சாமி கேள்வி கரெக்டாக தானே சாமி?
இல்லை சாமி, திருப்பி திருப்பி ஒன்னாம் கிளாஸ் வேண்டியே போய் நிற்கிறீங்களேன்னு யோசிக்கிறேன்.
சாமி
மனிதனுங்கிறானே ஆயில் நட்சத்திரத்தை மனுஷன் எழுதணும், விதியே மனுஷன் எழுதல. அவன் விதிப்படித்தான் நடக்கும். மூல நட்சத்திரம் எங்க பொண்ணு, எங்க பொண்ணு தல்ச கல்யாணம் பண்ணி கொடுத்தா மாமியார் மாமனார் செத்து போயிடுவாங்கன்னு சொன்னாங்க.
ஐயர் சொல்றார், இந்த நட்சத்திரத்துல முதல்ல அந்த வீட்டுல முதல் புள்ளைக்கு கொடுக்குற, உனக்கு முதல் பொண்ணு, இப்படி கொடுத்தா மாமனார் மாமியார் இருக்க மாட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், மாமனார் மாமியார் இல்லைன்னா பொண்ணுக்கு ரொம்ப வசதி இல்லை.
ஓ அப்படி சாமி, என்ன சாமி நீ? நாங்களும் என்னாச்சோம்
மாமியார் மாமனார் இருந்தா பொண்ணுக்கு, நம்ம பொண்ணுக்கு தானே தொல்லை.
சொல்ல இல்லைன்னா அதனால தான் நம்பி கொடுக்கல பொண்ணு அப்படின்னு அந்த முடிவு
நம்ம பொண்ணை கட்டி கொடுத்தா மாமனார் மாமியார் போயிட்டா நம்ம பொண்ணு பிரியா இருக்குமே அப்படின்னு கட்டி கொடுத்துட்டேன் சாமி. கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்.
ரொம்ப
மாமியார் மாமனார் செக்கு உலகம் மாறி இருந்துக்குன்னு என் பொண்ணு தொல்லை கொடுத்துட்டாங்க.
அந்த இது பிரகாரம் நடக்கல.
ஒன்னே நடக்காது சாமி, ஒன்னும் நடக்காது,
அப்ப நீ எதிர்பார்த்து நீ போட்ட அந்த திட்டமெல்லாம் போயிடுச்சா சாமி?
பொய்யாய் போச்சு சாமி.
அப்ப ஆயில்ய நட்சத்திரத்துக்கு வந்து இப்போ
ஒரு நட்சத்திரமும் கிடையாது சாமி, வீதி தான் வாழ்க்கை. ஒரு நட்சத்திரமும் கிடையாது, செல்லாது.
சாமி எனக்கு இப்போ நேரம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா? சந்தோஷம்.
நான் வந்து மீனராசி.
சரி, எந்த ராசியான இருந்துட்டு போ,
ஏன் சாமி அவ்வளோ அசால்ட் சாமி?
உண்டிகோல் ராசி கூட இருந்துட்டு போயேன்.
அசால்ட் சாதாரணமாக சொல்லு சாமி.
சாதாரணமா தான் சொல்றேன், போப்பா. ஐயோ, உனக்கு பிடிச்சது நீ எத்தனை போய.
அப்படி சொல்ல. நான் உத்திரட்டாதி நட்சத்திரம்
எந்த நட்சத்திரமாவது இரு, 12 நட்சத்திரம் என்ன ஒண்ணுல இரு, 27 நட்சத்திரம், 12 ராசி 27 நட்சத்திரம், ஏதாவது ஒண்ணுல இருப்ப. ஆனா எனக்கு நட்சத்திரமும் கிடையாது, ராசியும் கிடையாது சாமி.
சாமி.
நான் சொல்றதை கேட்டுக்கணும். மூல நட்சத்திரத்துல பொண்ணை கட்டி கொடுத்தா மாமனார் மாமியார் இருக்க மாட்டான்னு சொன்னாங்க. கட்டி கொடுத்த, எப்படி தெரியுமா கட்டி கொடுத்த? 2 பொண்ணு ஒரே வீட்டுல ஒரே நாள் ஒரே அண்ணன் தம்பி கொடுத்த. ஏவா நான் பண்ணுவேனா? எங்க அம்மா சொல்றாங்க, ஆடுறான், 2 பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறான், எனக்கு எங்க அண்ணனுக்கும் கல்யாணம் ஆச்சு, எங்க அண்ணனுக்கு குழந்தையே இல்லாத போயிடுச்சு. அதே மாதிரி இவன் 2 பொண்ணை ஒரே வீட்டுல அண்ணன் தம்பி கொடுக்குறான், ஒண்ணுக்கு குழந்தை இல்லாத போயிடும் அப்படின்னு எங்க அம்மா சொல்றாங்க. நான் சொன்னேன், நீ முடிவு பண்றதோ நான் முடிவு பண்றதோ நடக்காது இந்த உலகத்துல. கடவுள் முடிவு பண்றது எதுவா இருந்தாலும் நடக்கும் அப்படின்னு ரெண்டையும் கட்டி கொடுத்தேன். இன்னைக்கு 2 பசங்களுக்கும் 2 பசங்க இருக்குது, 2 பொம்பளை பசங்களும் கல்யாணம் ஆகிக்குது, அதுக்கு ஒரு ஒரு குழந்தை பிறந்துக்குது.
சூப்பர் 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 சாமி, ரொம்ப
இங்க நட்சத்திரம் என்ன பண்ணுச்சு, ராசி என்ன பண்ணுச்சு, விதி தான் வாழ்க்கைன்னு அடிச்சு சொல்லிங்கிறேன். எங்க மச்சின்சி இதே திருமசியில அவங்க ரொம்ப ஜோசியம் பார்க்குறவங்க, ஒரே பொண்ணு தான் ஜோசியம் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. வெள்ளிக்கிழமை கல்யாணம் ஆச்சு, சனிக்கிழமை புருஷன் செத்து போயிட்டான்.
அடடா.
இங்க எங்க போச்சு ஜோசியம், எங்க போச்சு ராசி, எங்க போச்சு நட்சத்திரம்? உன் விதி எழுதப்பட்டது எதுவோ அதுதான் என் வாழ்க்கை.
சரி சாமி, இதெல்லாம் சந்தோஷம்.
சொல்லு.